எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன சமையல் பார்த்துடலாமா? சின்ன வெங்காயம், பூண்டு, மணத்தக்காளி வத்தல் போட்டு இன்றைக்கி வத்த குழம்பு தாங்க வைக்க போகிறேன். நான் குயிக்காக வந்து எப்படி செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு மஞ்சள் பொடி கொஞ்சம், பெருங்காய பொடி, சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வாணலில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இரும்பு வாணலில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதில் கொஞ்சம் கடுகு, கடலப்பருப்பு. நான் எப்போவுமே வந்து கடலப்பருப்பு கூட கொஞ்சம் போட்டுப்பேங்க. வத்த குழம்புக்கு நம்ம சாப்பிடும்போது சாதம் பசங்க சாப்பிட சூப்பராக இருக்கும். வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த மணத்தக்காளி வத்தலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மணத்தக்காளி வத்தல் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம அந்த எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வர வரலும் வதக்கிக்கலாங்க. இப்போ கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியும் இந்த எண்ணெயிலே பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கிட்டு இப்போ இந்த வெங்காயம் பூண்டு வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அடுத்ததாக இந்த வத்த குழம்புக்கு தேவையான அளவு காரமும் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி தாங்க இன்றைக்கி சேர்க்குறேன். சாம்பார் பொடியும் இந்த எண்ணெயிலே நல்லா பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கிக்கலாம். எப்போவுமே வத்த குழம்பு வந்து உப்பு, காரம், புளிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தாங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற வரலும் வதங்கிட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாங்க.
இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த புளியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியும் சேர்த்தாச்சுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் கொதித்து முடிஞ்ச உடனே நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லிப்பொடியும் ஒரு கால் ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை பொடியும் அதில் சேர்த்துருக்கேன். நான் அதை வந்து வீடியோ எடுக்கலை, சரிங்களா? திருப்பியும் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகட்டும்னு சொல்லி கொதிக்க விட்டுடலாங்க. எப்போவுமே வந்து வத்த குழம்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் கொதிக்க விடணும். வத்த குழம்பு வந்து சுண்டட்டோன்னு சிம்மில் வச்சுட்டு வந்திருக்கேன். அதுக்குள்ளே நம்ம இந்த கோஸையும் புடலங்காயும் சைட் டிஷ்ஷு பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கிண்ணத்தில் தண்ணியும் அதில் ஒரு ஸ்பூன் வந்து பைத்தம்பருப்பு போட்டிருக்கேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் உருவி அதில் போட்டிருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவுறதுக்குன்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த காய் ரெண்டையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு கொதித்து ஆஃப் பண்ணிட்டேங்க. அடுத்தது இந்த காய் வந்து நறுக்கின காயை ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த குக்கரோட பேன் இருக்குல்ல, அதில் இப்போ இதை போட்டுக்கலாம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வாணலில் செய்யும்போது அடிக்கடி பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா குயிக்காக நம்ம பொரியல் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கின காயை ஃபுல்லாக பேனில் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கிட்டு தண்ணி வந்து ஒரு மூணு வாட்டி லைட்டாக அப்படி தெளித்து விட்டுக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக அப்படி தெளித்து விட்டுட்டு குக்கர் போட்டு மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரே வாட்டி குலுக்கிட்டு அடுப்பில் வச்சு வேகட்டும்னு ஒரே ஒரு விசில் வரட்டும்னு வேக வச்சுக்கலாங்க.
இப்போ அது ஒரு விசில் வர்றதுக்குள்ளே நம்ம அந்த வாணலில் இருக்கிற வத்த குழம்ப வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா அந்த வாணல்லையே நம்ம பொரியல் பண்ண போகிறோம். அதனால் இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். சூப்பராக காய் நல்லா வெந்திருக்கு. குழ குழன்னு இல்லாமல் நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு. பருப்பும் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த பக்கம் வந்து நான் வாணலில் எண்ணெய் ஊற்றி வத்தல், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இப்போ பருப்பு நல்லா செவந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம இந்த கோஸை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக சேர்த்துட்டு காட்டுறேன். இப்போ எல்லா காயும் எடுத்து வாணலில் போட்டாச்சு. ஒரு செகண்ட் அப்படியே வதக்கி விட்டுட்டு இங்கே பாருங்கள், பூ மாதிரி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு துருவி வச்சுருக்கிற தேங்காயும் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். ரொம்ப குயிக்காக வந்து நம்ம முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம வாணலில் செய்யும்போது அடிக்கடி வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? இதுன்னா நம்ம இந்த மாதிரி செய்யும்போது டென்ஷன் இல்லாமல் குயிக்காக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இவ்வளோ உதிர் உதிராக நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாங்களா? சூடான சாதம் ரெடியாக இருக்குது. அடுத்ததாக வத்த குழம்பு, கோஸ் பொரியல், தயிரும் ஊறுகாயும் ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.